தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். கட்டங்கட்டி ஒரு கட்சியை பின்னுக்கு தள்ளணும்னு எதிர்கட்சிகள் நினைக்கலாம். ஆனால் ஊடகங்களே அப்படி நினைக்குமா? ஊடகம் என்பது ஜனநாயகத்தின் நான்காவது தூண். ஆனா இந்த சவுக்கு சங்கர் மாதிரி ஆளுகள்லாம் என்ன செய்ய நினைக்கிறாங்கிறத அப்பட்டமா காட்டுது அவருடைய பேச்சும் நடவடிக்கையும். எவ்வளவுதான் அவர் அடி வாங்கினாலும் எவ்வளவுதான் உத வாங்கினாலும் அவர் திமுகவினுடைய முட்டு அப்படிங்கிறத மட்டும் தெளிவா அப்பப்பைக்கு காமிச்சிட்டு தான் இருக்கிறாரு. என்ன ஒப்பந்தம் தெரியல திமுகவுக்கும் சவுக்கு சங்கருக்கும், இல்ல அதிமுகவுக்கும் சவுக்கு சங்கருக்கும், இல்ல ரெண்டு பேர்த்துக்கிட்டையுமே பணத்தை வாங்கிட்டு முட்டு கொடுக்குறாரா? என்ன சொன்னாரு? எதற்காக அவரை இப்படி நம்ம பேச வேண்டிய ஒரு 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 பொருளாக எடுத்து பேச வேண்டிய அவசியம் என்ன? திரட்டப்பட்ட தகவல்கள், தெளிவான விளக்கங்கள் அறிந்து கொள்வோம், தெரிந்து கொள்வோம் இன்றைய முத்தமிழ் முரசு காணொலியில். ஜனநாயகத்தினுடைய நான்காவது தூண் அப்படின்னா அது நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஊடகங்கள் தான். அதுவும் நவீன காலங்கள்ல இந்த ஊடகம் என்பது இப்ப வாசிக்கும் திறன் போய் செய்தித்தாள்களோ மற்ற தின நாளிதழ்களோ அதையெல்லாம் தாண்டி இப்ப வந்து எல்லாமே வந்து காட்சி பொருளாக, பொதுவாக மெயின் ஸ்ட்ரீம் மீடியா இல்லை என்றால் இணையதளங்கள், வலைதளங்கள், முகநூல், எக்ஸ் தள பக்கங்கள், பகிரிகள், இப்படி தொடர்பு சாதனங்கள் என்பது எங்கேயோ போயிருச்சு. ஆனாலும் அது நான்காவது தூணாக இருக்கிறதா இல்லை என்றால் அந்த நான்காவது தூண் துருப்பிடித்து போய்விட்டதா அப்படின்னா மிக மிக ஒரு சில ஊடகங்களை தவிர, ரொம்ப சொற்பமான ஊடகங்களை தவிர அனைத்துமே விலை போய்விட்டது, தொழிலாகிவிட்டது அப்படின்னு தான் இங்க நம்ம சொல்லணும். எதனால அப்படின்னா இப்ப நம்ம நினைக்கிறோம் ஏதோ பெரிய மீடியா அப்படின்னு. நம்ம நம்ம ரங்கராஜ் பாண்டே எடுத்துக்கோங்க, அவர் மிகப்பெரிய உச்சத்துல இருந்தாரு. ஆனால் கடைசியில் அவர் இன்னைக்கு எந்த நிலையில இருக்கிறாருன்னு பாருங்க. ஒரு கட்சியினுடைய சார்புடையதாக அவரை பிறகு மிகப்பெரிய நடுநிலையாக நடுநிலையாளராக தன்னை காட்டிக்கொண்டு தந்தி தொலைக்காட்சிகள்ல மிகப்பெரிய விவாதங்களையும் மிகப்பெரிய அரசியல் விமர்சனமாக இருந்த அவர் வந்து இன்னைக்கு எங்க இருக்கிறாருன்னு நம்ம பார்க்கிறோம். இது மாதிரிதான் செந்தில்வேல், குரலற்றவர்களின் குரல். அங்கிட்ட அவர் சாணக்கியானா, இவர் இங்கிட்டு குரலற்றவர்களின் குரல். இவங்கெல்லாம் மிகப்பெரிய உச்சத்துல மிகப்பெரிய தொலைக்காட்சிகள்ல அரசியல் விமர்சகர்களாக, அரசியல் நேர்காணல் காணக்கூடியவர்களாக இருந்தாங்க. ஆனால் இவர்களெல்லாம் இப்ப எங்க வந்துட்டாங்கன்னு பாருங்க. அந்த வரிசையில தான் இந்த குணசேகரனும் அப்படிதான். இப்ப இவரும் அதே போலதான், அவர்கள் எல்லாம் எந்த பாதையை நோக்கி வந்தாங்களோ அதே மாதிரி ஒரு சார்பு எடுத்து, அதுவும் எப்படி எடுக்கிறதுனா ஏற்கனவே தெளிவா ஒரு கட்டம் கட்டி அதுக்கு திரைக்கதை அமைக்கிறது. ஆனால் ஊடகத்தினுடைய வேலை என்ன தெரியுமா? நடக்கிறத மக்கள்கிட்ட சொல்லணுங்க. ஏன் மற்ற இடத்து மற்ற துறைகளை எல்லாம் ஏன் வந்து ஜனநாயகத்தின் தூண்கள் சொல்லல? எதற்காக ஊடகங்களை ஜனநாயகத்தின் தூண் சொல்றோம்? மிகப்பெரிய ஒரு தொடர்பு கருவி, மக்களும் அரசுக்குமான, இந்த மண்ணுக்கும் அரசுக்குமான இப்படி மிகப்பெரிய அளவுல இருக்கக்கூடிய ஒரு தொடர்பு கருவி தான் ஊடகம். அப்படின்னா அந்த ஊடகமே வந்து தொழிலாகி போயிருச்சு. இன்னைக்கு அந்த ஊடகங்கள் எல்லாம் இப்ப யாரும் பார்க்கறது கூட இல்லைன்னு வைங்களேன். இப்ப மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் கொடுக்கக்கூடிய செய்திகள் நியூஸ் எல்லாம் யாரும் பார்க்கறது இல்லை. என்னைக்கு வந்து வலையொலிகள் இப்படி எல்லாம் வந்துருச்சோ எல்லாருமே தன்னுடைய கையில வச்சுட்டு எது தேவைன்னு பார்த்துட்டு போயிடறான். நீங்க எதையுமே திணிக்க முடியாது. அதனால சவுக்கு சங்கரோ இல்ல குணசேகரனோ எதையோ ஒன்ன செஞ்சுட்டு, இல்ல கார்த்திகை செல்வனோ என்னத்தையோ ஒன்ன செஞ்சு நீங்க திணிச்சிடலாம்னு நினைச்சீங்கன்னா அது உங்க முட்டாத்தனம். ஏன்னா எது தேவை எது தேவையில்லைன்னு தேர்ந்தெடுத்து பார்க்கக்கூடிய நிலைக்கு மக்கள் போயிட்டாங்க. இப்ப நம்ம விஷயத்துக்கு வருவோம். சவுக்கு சங்கர் சமீபத்துல ஒரு காணொலியில அவர் பேசுறார். என்ன பேசுறாரு அப்படின்னா, அதாவது அவர் அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த தேர்தலில் வந்து மும்முனை போட்டி, எத்தனை முனை போட்டின்னு இங்க பிரச்சனை இல்லை, யார் வெல்றான்ற பிரச்சனை கிடையாது. ஆனா யார் சரியான அரசியலை எடுத்து வைக்கிறான்னா நீ ஊடகத்துக்கு எடுத்து வைக்கணும். ஊடகங்கள் அதைத்தான் செய்யணும். மத்ததெல்லாம் அவன் போய் ஓட்டு போடுவான், ஓட்டு போட்டோடனே தேர்தல் ஆணையம் அதை எண்ணும், அப்புறம் அவங்க சொல்லுவாங்க யார் ஒன்னாவது, யார் ரெண்டாவது, யார் மூணாவது, யார் நாலாவது அப்படிங்கிறத தேர்தல் ஆணையம் சொல்லும். ஆனா அதற்கு முன்னால ஊடகத்தினுடைய பணி என்ன? ஊடகங்கள் யார் யார் எந்தெந்த நிலைப்பாட்டில் இருக்காங்க, யார் சரியான நிலைப்பாட்டில் இருக்காங்க அப்படி பேசுவோமா? இன்னைக்கு சவுக்கு சங்கர் பேசுவாரா? யார் சரியான நிலைப்பாட்டில் இருக்கிறார்கள் அப்படின்னு பேசுங்களேன் பாப்போம். அது நீங்க ஒன்னு ரெண்டு போடுறதுக்கு தேர்தல் ஆணையம் இருக்கு, மக்கள் இருக்காங்க ஓட்டு போடுறதுக்கு. உங்களுடைய வேலை என்ன? மக்கள் இடத்துல சரியான அரசியலை எடுத்து வைக்கணும். திமுக இப்படி இருந்துச்சு, இப்படி வந்துச்சு, இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கு, இது நல்லதா கெட்டதா, சொன்னதை செஞ்சாங்களா இல்ல அதிமுக எடப்பாடி வந்தாரா போனாரா, அவர் என்ன செஞ்சாரு, இவர் தாங்குவாரா தாங்க மாட்டாரா, யாரோட கூட்டணி இருக்காங்க, அதை பத்தி எல்லாம் பேசலாம். ஆனா முன்முனை போட்டி அப்படின்னு எதை வச்சு சொல்றாருன்னா, திமுகவா ஒண்ணு, இன்னொன்னு அதிமுகவா, இன்னொன்னு தமிழக வெற்றி கழகமா. தேர்தலையே நிக்காத, இதுவரைக்கும் தேர்தல் களத்தையே சந்திக்காத தமிழக வெற்றி கழகம் மூன்றாவது முனை போட்டியா. ஆனா ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நான்கு பொது தேர்தலை, அதுவும் குறிப்பாக ஓட்டுக்கு காசு கொடுக்காம, குவார்டர் பிரியாணி கொடுத்து கூட்டத்தை கூட்டாம, யாருடனும் கூட்டணி இல்லாம, தனக்கு கொடுக்கப்பட்ட சின்னத்தை பறித்த பிறகும் நீங்கள் கொடுத்த புதிய சின்னத்தை இருபது நாட்களுக்கு முன்னால் கொடுத்த புதிய சின்னத்தையும் கொண்டு போய் மக்களிடத்துல கொடுத்து, இது எவ்வளவு பெரிய சாதனை. இப்படிப்பட்ட கட்சிகள் வேணும்னு ஒரு ஊடகம் பேசணுங்க. தரவரிசை போடுறதுக்கு நீங்க யாரு? ஒரு பிரேம் பண்ணி அந்த பிரேமுக்குள்ள கொண்டு வர்றீங்க. இது இது இப்படிதான். இது என்ன தெரியுமா? மக்களை உளவியலாக முன்கூட்டியே தயார் செய்யுது. ஒருத்தன் ஆளே கிடையாது போ அப்படின்னு சொல்லி தள்ளி விடுறது.
உங்க வீட்டுல மலத்தை கலந்து ஊத்துனவனெல்லாம் இந்த முனைக்குள்ள இருக்கான். நீங்க ஏற்கனவே இந்த திமுக வரணும்னு பாடுபட்டு அதிமுகவை அடிச்சு ஒழிக்கணும்னு இதே ஊடகத்துல சவுக்கு சங்கர் பேசுறார். இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தை உள்ள கொண்டு வர்றார். அப்ப என்ன இதுக்கு பின்னால என்ன நடக்குதுன்னா திட்டமிட்ட ஒரு சதி நடக்குது. இப்படி எல்லாம் பேசி தயார் பண்ணுங்க. ஏன்னா அவன் எல்லாம் பணம் கொடுப்பான், ஏன்னா வச்சிருக்கிறான். இன்னைக்கு தமிழக வெற்றி கழகம் அவருக்கு ஏற்கனவே பணம், அதுக்கு மேல அவருக்கு ஃபண்டிங் பண்றதுக்கு எல்லாமே ஆள் நிக்குது. திமுக சொல்லவே வேணாம், அதிமுக அதை விட சொல்லவே வேணாம். இதெல்லாம் எவ்வளவு பெரிய பண பெருச்சாளிகள்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். அப்ப அவருடைய கணக்கு என்ன தெரியுமா? மும்முனை போட்டி கிடையாது, மூணு இடத்துலயும் காசு வாங்கலாம். நாம் தமிழர்கிட்ட இருந்து கண்டிப்பா காசு வாங்கவே முடியாதுன்னு சவுக்கு சங்கருக்கு தெளிவா தெரியும். இப்ப திமுகவையே அவர் எதிர்க்கிறாருன்னு வச்சுக்கோமே, இல்லைன்னா அதிமுகவையே எதிர்க்கிறாருன்னு வச்சுக்கோமே, அவருக்கு அந்த வலையொலி ஓடுமா? இதையே பொழப்பாக தொழிலாக செய்து கொண்டிருக்கிற சவுக்கு சங்கர் அந்த தொழிலை செய்ய முடியுமா? இப்ப நீங்க பாருங்க, அப்படியே தேர்தல் நெருங்க நெருங்க அப்படியே அதிமுக கொண்டு வந்து உட்கார வைக்க நினைப்பாரு. ஏன்னா அப்படிதான் திமுக உட்கார வைக்க நினைச்சார். ஏன்னா அப்பதான் பணம் தருவான், அப்பதான் பணம் தருவான். நாம் தமிழர் பணம் தருவானா? சத்தியமா தரமாட்டான். அப்புறம் எப்படி ஆதரிப்பான்? ஆனா அவன் வீட்டுல மலத்தை கள்ளி ஊத்துனாலும் சரி, அவரை கூட்டிட்டு போய் கைது பண்ணி காவல்துறையில் அது பெண் காவலர்களை வச்சு கேவலப்படுத்தினாலும் சரி, நீதிமன்றத்துக்கு வரும்போது செருப்பு விளக்கமாற கொண்டு எரிஞ்சாலும் சரி, கையை ஒடிச்சு விட்டாலும் சரி, எந்த இடத்துலயும் அலுவலகத்தை போட்டு அந்த ஊடகத்தை நடத்த விடாம எவ்வளவு தடுத்தாலும் சரி, அந்த ஊடகங்களை வேலை பார்க்கிற அந்த வேலை செய்யற பணியாளர்களை காவல்துறை அச்சுறுத்தி அவர்களுடைய இரு சக்கர வாகனங்கள் நான்கு சக்கர வாகனங்களை புடுங்கிட்டு போய் போட்டாலும் சரி, என்ன செஞ்சாலும் அதை பத்தி சவுக்கு சங்கர் கவலை இல்லை. அது அவருக்கு விளம்பரம். அப்பனாதான் இதை காமிச்சு அதிமுக பணம் வாங்க முடியும். இப்ப அதிமுக திமுக பணம் வாங்கினது போக இப்ப அடுத்த கட்டத்துக்கு வர்றாரு தவெக. அங்க ஆதவ் அர்ஜுனா, அங்க பிரசாந்த் கிஷோர் நேராகவோ மறைமுகமாகவோ ஏதாவது ஒரு யூகத்தை கொடுக்கிறாரு, ஒரு ஸ்ட்ராட்டஜியை வகுத்து கொடுக்கிறாரு. அப்ப அங்கிட்டும் வரும். அப்ப பணம் எங்கிருந்து வருமோ அவர்கள் எல்லாம் முனை அப்படிங்கிறாப்புல. மும்முனை போட்டி, மும்முனை பணம் வேணா சொல்லலாம். சவுக்கு சங்கருக்கு மூன்று முனைகளிலிருந்து பணம் வருகிறது அப்படின்னு வேணா கட்டமைக்கலாம் நீங்க. ஆனா நீங்க நினைக்கிற மாதிரி முரசொலியை மட்டும் படிச்சுட்டு, நமது எம்ஜிஆரை மட்டும் படிச்சுட்டு, வெறும் சினிமாவை மட்டும் பார்த்துட்டு அரசியலை ஓட்டு போடக்கூடிய மக்கள் இன்னமும் இருக்கா நீங்க நினைச்சீங்கன்னா அது மடத்தனம்ங்கிறது மட்டும் சவுக்கு சங்கர் தெளிவா தெரிஞ்சுக்கணும். அதுதான் இன்னைக்கு விளக்கமா தான் இன்னைக்கு செய்ய காட்டுது. நீங்க யாரு? இத்தனை முனைதான் அத்தனை முனைதான் தேர்தல் ஆணையம் அங்கீகரிக்குது. இன்றைக்கு வரைக்கும் தேர்தல் ஆணையத்துல அவங்க ஒரு கட்சியா வேணா சொல்லியிருக்கலாம், ஆனா தேர்தல் ஆணையம் தமிழக வெற்றி கழகத்தை அங்கீகரிச்சிருக்குதா? இது வரைக்கும் தேர்தல்ல போட்டி போட்டிருக்குதா? போட்டியே போடாத ஒரு கட்சி மூன்றாவது முனை. ஆனால் வரிசையாக ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து ஏறுமுகத்திலே போய் கொண்டிருக்கக்கூடிய வாக்கு சதவீதம். ஆனால் நாம் தமிழர் கட்சி அப்படி கிடையாது. இதெல்லாம் மெயின் ஸ்ட்ரீம் மீடியா பண்ணிட்டு இருந்தான். என்ன பண்ணுவான்னா, ஒரு ஒரு இடத்துல மூணே பேர் தான் போட்டி போடுவாங்க, திமுக, அதிமுக, நாம் தமிழரா இருக்கும். ஆனா அப்ப கூட பாத்தீங்கன்னா இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியான்னு சொல்லக்கூடியவங்க எல்லாம் என்ன செய்வாங்க அப்படின்னா, திமுக, அதிமுக, மற்றவைன்னுவான். மற்றவைனா யாரு?
போட்டி அந்த இடத்துல மூணு பேர் தான் இருப்பான். சரி, அதையெல்லாம் விடுங்க. இப்ப நடந்ததுல ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதியினுடைய இடைத்தேர்தல் நடந்துச்சுல, அதுல என்ன நடந்துச்சு? ஒருத்தர் கூட நிக்கலையேங்க. திமுகவும் நாம் தமிழர் மட்டும்தானே நினைச்சு, அப்ப கூட நீ மற்றவை போடுறியே, அப்ப கூட மற்றவைனா அப்ப எவ்வளவு காழ்ப்புணர்ச்சியோட இருக்கான் பாருங்க. இதுக்கு என்ன விஷயம் அப்படின்னா, இந்த மொழி சாராதவன் இதை ஆளணும்னு முடிவு பண்ணி உட்கார்ந்துருக்கான், ஆண்டு இருக்கிறான். அதை விட்டுறக்கூடாது, அதற்கு என்ன விலைனாலும் கொடுக்கலாம், யாரை வேணா பர்ச்சேஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் அதுல இருந்து தெரிய வருது. இப்ப இப்படி நீ மற்றவை மற்றவைன்னு போடுற, ஆனால் தேர்தல் ஆணையத்தினால புறக்கணிக்க முடியல. அவனே நினைச்சா கூட புறக்கணிப்பு பண்ண முடியல நாம் தமிழர். இப்ப நீங்க எந்த அளவுக்கு போய் நிக்குது? இன்னைக்கு கூப்பிட்டு கூப்பிட்டு கொடுக்குறான். மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துல இருந்து அடிக்கடி வந்து கடிதம் வருது, இந்த இந்த செயல் நடக்க போது இங்க வாங்க அங்க வாங்க, புதுடெல்லி வரைக்கும் போயிட்டு வர்றான். நீங்க மற்ற கட்சியில இருந்து டெல்லிக்கு எவ்வளவு பேர் போனா தேர்தல் ஆணையத்துடைய அந்த கூட்டத்துக்கு? ஆனால் நாம் தமிழர்ல இருந்து எவ்வளவு போனா? ஒட்டு மொத்தமா நீ எல்லா கட்சியும் சேர்ந்து எவ்வளவு பேர் வந்தியோ அதை விட அதிகமா நாம் தமிழர்ல போய் அங்க போய் பங்கெடுக்கிறான். உண்மையும் உத்தமமா நிக்கிறான். மண்ணுக்கான மொழிக்கான இனத்துக்கான அரசியல் எடுத்து வைக்கிறான். ஓ வேலை என்ன ஊடகத்துல? யார் யார் என்னென்ன நிலைப்பாட்டுல இருக்காங்கன்னு மட்டும் சொல்லு. தரவரிசை பட்டியல் போடுறதுக்கு நீ ஆள் கிடையாது. அதுக்கு தேர்தல் ஆணையம் இருக்கு, தேர்தல் இருக்கு, வாக்கு முறை இருக்குது, அதுக்கு போய் வாக்கு செலுத்துவாங்க, அவன் சொல்லட்டும். அது என்னன்னா நக்கல் வேற. இந்த நக்கலுக்கு தான் இந்த மலத்தள்ளி வீட்டுக்குள்ள ஊத்துறது, கையை ஒடிச்சு விடுறது, பெண் காவலர்களை வைத்து கேலி பண்றது உன்னைய. இதெல்லாம் வந்து எதனால தெரியுமா? சொல்ல வந்த செய்தியை சொல்றது இல்லை, கேலி பண்றது, கிண்டல் பண்றது. இப்ப நாம் தமிழரை பத்தி நீ பேசவே வேணாம்பா, நீ பேசுனாதான் இங்க வந்து நிக்க போதா? நாம் தமிழர் சீன்லே இல்லை. உங்களை பொறுத்த வரைக்கும் அது கட்சியே கிடையாது கூட வச்சுக்கோமே, கட்சியே கிடையாது, விட்டுட்டு போ. மூன்று முனை போட்டீங்க, அதிகமா காசு கொடுக்குறான் திமுக முதல் முனை, அதை விட கொஞ்சம் கம்மியா காசு தரான் அதிமுக இரண்டாவது முனை, அதை விட கொஞ்சம் கம்மியா தர்றான் அவன் வந்து தவெக வந்து மூன்றாவது முனை சொல்லிட்டு போயிரு. அது என்ன வந்து நாம் தமிழரை வந்து சீன்லேயே எடுக்க முடியாது. அது வந்து வெறும் பயிற்சி தான். பெருமைங்க. நீங்க அந்த உண்மையை பேசுனீங்க பாருங்க சவுக்கு சங்கர் அவர்களே, அந்த உண்மையை பேசுனீங்க பாருங்க, பயிற்சின்னு. அதுதாங்க, அதுதான் நடந்துகிட்டு இருக்கு. அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கு பயிற்சி கொடுப்பதை விட, அரசியலை அடுத்த தலைமுறைக்கு நகர்த்துவதை விட ஆகச்சிறந்த அரசியல் வேற எதுவுமே கிடையாது. ஆகச்சிறந்த அரசியல் எதுவுமே கிடையாது. அந்த விதத்தில் அரசியல்ல எந்த முனையும் கிடையாது. நாம் தமிழர் மட்டும்தான் முதல் முனையும் இறுதி முனையும் நாம் தமிழர் மட்டும்தான். அது நீங்களே ஒத்துக்கிறீங்கல்ல பயிற்சின்னு. இதே மாதிரி சொல்லுங்க பாப்போம், திமுக பயிற்சி கொடுக்கிறதா? அடுத்த தலைமுறை பிள்ளைகள், இளைஞர்களுக்கு, மாணவர்களுக்கு, மகளிருக்கு பயிற்சி கொடுக்கிறதா? அதிமுக கொடுக்கிறதா? இந்த நாட்டை அயோக்கியர்களிடத்துல கொடுத்து நாடு நாசமாய் போய்விட்டதுடான்னு சொல்றதுக்கே ஒரு கட்சி வேணும்னா அந்த அரசியல் பயிற்சியை நாம் தமிழர் கட்சி கொடுத்துட்டு தான் இருக்கும். அதனால நீங்க எந்த முனையிலையும் சேர்க்க வேண்டாம். ஆனா ஒரு வார்த்தை சொன்னீங்க பாருங்க, அது பயிற்சி கூடம்னு. அதுதாங்க, அது உண்மைங்க, அதுதாங்க உண்மை.
பயிற்சி இல்லாம எப்படிங்க? ஒரு முயற்சி இருக்கணும், பயிற்சி இருக்கணும், அதுதானங்க வெற்றியை கொடுக்கும். நீங்க நினைக்கிற மாதிரி மூன்றாவது முனையில எந்த பயிற்சியும் இல்லாத, எந்த அரசியல் கருத்தும் இல்லாத, எந்த தத்துவமும் இல்லாத விஜய் வந்து ஆளணும்னு ஒரு ஊடகத்துல உட்கார்ந்து பேசுறீங்கன்னா இதை விட பைத்தியக்காரத்தனம் என்ன இருக்கும்? ஒரு முறை கூட நின்று என்னுடைய வாக்கு சதவீதம் இதுதான், என் கொள்கை இதுதான். எத்தனை போராட்டங்களுக்கு வந்திருக்கிறாருங்க நாம் தமிழர் கட்சி, எத்தனை போராட்டங்களுக்கு இல்லைங்க, அதை சொல்லுங்க. பேசுவோமா? அந்த மாதிரி பேசுவோமா? உங்கள் வேலையை கடந்து மக்களை ஒரு ஒரு செட்டப்புக்குள்ள கொண்டு வரீங்க. அது எதனால கொண்டு வரணும்? எதுக்கு கொண்டு வரணும்? பணம், அதுதானே. இதை தாண்டி வேற என்ன இருக்க முடியும்? பேசுங்க, ஆனால் ஒரு நாகரிகம் கடந்து பேசுங்க. அது வந்து ஒரு பயிற்சி கூடம், அந்த கூடம், இந்த கூடம், நக்கலா ஒரு சிரிப்பை போட்டுக்கிட்டு அதுக்கு தான் வெளுக்கிறாங்க உங்களை. அதுக்கு தான் அப்ப போய் கூப்பிட்டு வெளுக்கிறாங்க. அன்னைக்கும் பேசுவதற்கு அண்ணன் சீமான் தான். முதல் முறை நீங்கள் கைது செய்து கைது செய்யப்பட்டு போனீங்க, உங்களுக்காக யார் பேசுனா சொல்ல முடியுமா? யாராவது உங்களுக்காக உரக்க குரல் கொடுத்தவங்க யாரையாவது சொல்லுங்க. அதுவும் நீங்கள் இந்த மாதிரிலாம் கேலி செய்து பேசியதற்கு பிறகும் யார் பேசுனா? இப்பயும் இல்ல, நாளைக்கு உங்களுக்கு ஏதாவது இந்த அரசின் இதுல வந்து உங்களுக்கு முரண்பட்டு, கருத்துக்கள் முரண்பட்டு உங்களுக்கு பிரச்சனை, உங்களை ஏதாவது வந்து முடக்குறாங்க, அதிகாரத்தை பயன்படுத்தி உங்களை ஏதாவது வதைக்கிறாங்கன்னா அன்னைக்கும் பேசக்கூடியது அண்ணன் செந்தமிழன் சீமானும் நாம் தமிழர் கட்சியும் தான். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்ல. நீங்க என்ன வேணா கேலி செய்யுங்க, என்ன வேணா செய்யுங்க, நாங்க தேர்தலையே வந்து சீன்லயே இல்லைன்னு கூட சொல்லுங்க. ஆனால் அன்றைக்கும் நாங்கள் அதே நிலைப்பாட்டில் தான் இருப்போம். ஏன்னா நாங்கள் சவுக்கு சங்கரை ஒரு ஒரு ஊடகத்தினுடைய ஒரு விமர்சகராக, அரசியல் விமர்சகராகத்தான் பார்க்கிறோமே தவிர தனிப்பட்ட சவுக்கு சங்கராக நாங்க பார்க்கல. தனிப்பட்ட முறையில நாம் தமிழர் கட்சியை தாக்கி இருக்கீங்க, எங்களை கேலி கிண்டல் செய்றீங்கன்னு பார்க்க போறது இல்லை. அது உங்களுடைய குணாதிசயம், அது மக்கள் அறிவார்கள். நீங்கள் எந்தெந்த இடத்துல எப்படி எப்படி எல்லாம் மாத்தி பேசுறீங்க, எங்கெங்க எல்லாம் குரலை உயர்த்துறீங்க, யாரை யாரெல்லாம் கேலி சித்திரமா பேசுறீங்க, இதெல்லாம் மக்கள் பார்க்கறாங்க. ஆனால் நீங்க சொன்ன அந்த பயிற்சி இருக்கு பாருங்க, அந்த பயிற்சி தாங்க எங்கள் முயற்சிக்கு கிடைக்கக்கூடிய வெற்றியாக அமையுங்கிறத மட்டும் மறந்துடாதீங்க. ஊடகங்கள் விமர்சனம் பண்ணணுமே தவிர நீங்க வந்து தரவரிசை பட்டியல் போட்டு மக்கள் இடத்துல ஒரு விஷயத்தை திணிப்பது என்பது ஏற்க முடியாது. பார்ப்போம் பொறுத்திருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்த இதில் எந்த முனையில் நாம் தமிழர் கட்சி இருக்கிறது என்பதை மக்கள் சொல்வார்கள். நன்றி, வணக்கம்.